Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாட்களில ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்பு சந்தித்த நபர்களை குறித்து, அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நம்ம கற்றுக்கொள்கிற காரியங்களை குறித்து நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் சந்தித்த அந்த ஒரு நபர் யார் என்று பார்த்தால் தோமா, திதிமு எனப்படுகிற தோமா. யோவான் இருபதாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து முப்ப இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் நம்ம படித்தோம்னா அங்கே தோமாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னா சீஷர்கள் எல்லாம் சொல்வாங்க, நாங்க இயேசுவை பார்த்தோம்னா அவர் சொல்வாரு, நான் வந்து அவருடைய விழாவில கையை போடுவேன், அவருடைய காணி கடாவப்பட்ட கரங்களில கையை போடுவேன், அவருடைய காயத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாரு. அப்போ அந்த நேரத்துல கர்த்தர் தோமாவுக்கு தரிசனமாகிறத நீங்க பார்க்க முடியும். அவர் சீஷர்கள் மத்தியில தரிசனமாவார். எஸ்பெஷலி தோமாவிடத்துல அவர் பேசுகிறத நம்ம பார்க்கலாம். அங்கே தோமாவிடத்துல ஆண்டவர் சொல்கிறார், பின்பு இருபத்தி ஏழாவது வசனம், பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசமாயிராமல் விசுவாசமாயிரு. தோமா அவருக்கு பிரத்யுத்தரமாக, ஆண்டவரே என் தேவனே என்றான். அதற்கு இயேசு தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். தோமா ஆண்டவரை பார்க்கணும், அப்பதான் நான் விசுவாசிப்பேன்னு சொன்னா ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகி தன்னை வெளிப்படுத்தி அவனை விசுவாசிக்க செய்தார். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு உபதேசம் என்னன்னா, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தால் காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, எதை நீங்க பார்க்கலையோ அதை விசுவாசிங்க, நீங்க பாக்கியவான்களா இருப்பீங்க. அந்த நீங்க விசுவாசிக்கிற காரியம் உங்க வாழ்க்கையில நடக்கும். இதைதான் ஆண்டவர் சொல்கிறார், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். தோமா சொல்கிறான், கண்டால் தான் விசுவாசிப்பேன். இன்னைக்கு நம்ம கூட ஆண்டவரை இதை செஞ்சீங்கன்னா நான் உங்களை விசுவாசிக்கிறேன், ஆண்டவரை இதை செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன், ஆண்டவரை இதை செஞ்சீங்கன்னா நீங்க என் கூட இருக்கீங்கன்னு நான் நம்புறேன், ஆண்டவரை இதை செஞ்சீங்கன்னா நீங்க எனக்கு இந்த காரியத்துல உதவுவீங்கன்னு நான் நம்புறேன். இப்படிதான் நம்மளும் தோமாவை போல கேட்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் பட்டியல்ல நீங்களும் நானும் வரணும்னா ஆண்டவரிடத்துல கண்டா மட்டும் இல்ல, ஆண்டவரே நீர் உங்களை காணலனாலும் நாங்க உங்களை விசுவாசிக்கிறோம். எப்படி தானியேலும் அவனுடைய நண்பர்கள், தானியேலுடைய நண்பர்கள் சொல்வாங்களே, நாங்கள் ஆராதிக்கிறவர் ஜீவனுள்ள தேவன், அவர் எங்களை கண்டிப்பா இதுல இருந்து தப்புவிப்பார். அவர் தப்புவிக்காம போனாலும் நாங்க என்ன பண்ண மாட்டோம், அந்நிய தேவர்களையோ அரசனையோ நாங்க சேவிக்க மாட்டோம்னு சொல்றாங்க. அவங்களுடைய விசுவாசத்தை பாருங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, காணாதிருந்தும் விசுவாசிக்கிற ஜனக்கூட்டமாய் கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். கண்டுதான் விசுவாசிப்பேன்னு சொல்லாதீங்க, காணாதிருந்து விசுவாசித்து பாக்கியவான்கள் பட்டியல்ல நம்மளும் நீங்களும் நானும் வரலாம். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, அநேக காரியங்கள்ல ஆண்டவரே நாங்க ரொம்ப டவுட் பண்றோம் ஆண்டவரே. இது நீங்க தானா, நீங்க தான் பேசுறீங்களா, உங்களை அடையாளம் என்ன, எல்லாமே கேட்கிறோம் ஆண்டவரே. கண்டு விசுவாசிக்கிறதை காட்டிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று நீங்க பேசுறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் விசுவாசிக்கிற, காணாதிருந்தும் விசுவாசிக்கிற கூட்டத்துல நாங்கள் இடம்பெற எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. உண்மையில ஆதீதமான உண்மையான அன்பை கொண்டிருக்கிறவர்களை நீர் எங்களை வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய சிந்தைகள் மாற்றப்படட்டும், சொற்கள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே, எங்களுடைய ஆக்ஷன்ஸும் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. காணாதிருந்தும் உம்மை விசுவாசிக்கிற கூட்டத்துல நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பாக்கியவான்கள் என்கிற பேரை பெற்றுக்கொள்ள தகுதியான ஆத்துமாக்களாய் நீர் எங்களை வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். விசுவாசத்துல ஆண்டவரே இன்னும் அதிகமாய் நிலைத்து நிற்கிறவர்களாய் நீர் எங்களை வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.